வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் இந்திய செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட மிக மோசமான நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி ஆறை எட்டியுள்ள நிலையில் மீட்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிலச்சரிவு காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மொண்டங்கட்டி, தோரல்மலை, அட்டமலை மற்றும் நூல்புழா ஆகிய பகுதிகளில் மூன்றாவது நாளாக தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரை இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டுமின்றி வெளியான தரவுகளின் அடிப்படையில் இனி இருநூற்றி நாற்பது பேர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முட்டக்கட்டை ஆற்றுக்கு நடுவே ராணுவம் உருவாக்கும் பாலத்தின் கட்டுமானம் மிக விரைவில் முடிவடையும் என்று கூறப்படுகிறது. மேலும் தேடுதல் நடவடிக்கையை முன்னிட்டு அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வயநாடு பகுதியில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் இதுவரையில் நூற்றி நாற்பத்தி மூன்று பேரின் சடலங்கள் அனுப்பி வைத்துள்ளனர். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டை பார்வையிட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோர் இன்று வயநாடு செல்கின்றனர். கேரளாவில் வயநாட்டு கனமழை காரணமாக கடந்த திங்கட்கிழமை மூன்று இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்திருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் நேற்று வயநாடு வர திட்டமிட்டிருந்த நிலையில் மோசமான வானிலை நிலவுவதாலும் தொடர் மழை பெய்வதாலும் வயநாடுக்கு வர முடியாது என அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து அவர்கள் நேற்று வயநாடு வந்து நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்றும் மேம்பாடியில் உள்ள அரசு பள்ளி மற்றும் செயின்ட் ஜோசப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை அவர்கள் சந்திக்க உள்ளனர் என்றும் காங்கிரஸ் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது இமாச்சல பிரதேசத்திலும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. திடீரென ஏற்பட்ட மோக வெடிப்பு காரணமாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரளாவின் வயநாடு கடந்த சில நாட்களாக மிக கனமழை பெய்து வருகிறது. மழை காரணமாக ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவில் சிக்கி இருநூற்றி எண்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மூன்று நாட்களாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இப்பணிகள் மேலும் ஒரு வாரத்துக்கு தொடரலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இமாச்சல பிரதேசத்திலும் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இமாச்சல பிரதேசத்தின் வட்டி மாவட்டத்தில், ராஜ்வான் மாவட்டத்திலும் நேற்று திடீரென மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. கனமழை நிலச்சரிவு ஏற்படுத்தியுள்ளதாகவும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இரண்டு பேர் உயிரிழந்தனர் எனவும் நாற்பத்தி ஐந்து பேரை காணவில்லை எனவும் பல வீடுகள் மண்ணோடு மண்ணாக புதைந்திருக்கிறது எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
சாரதா ஜெட்பண்ட் மோசடி தொடர்பான வழக்கில் மூத்த வழக்கறிஞர் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரத்தின் மனைவியுமான நளினி சிதம்பரத்துக்கு எதிரான மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. நளினி சிதம்பரத்துக்கு எதிரான அமலாக்கத்துறை மனுவை தள்ளுபடி செய்துள்ளது கொல்கத்தா சிறப்பு நீதிமன்றம். கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டு பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ள நிலையில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் வயநாடு மாவட்டத்துக்கு மீட்பு படையினரை தவிர வேறு யாரும் வரவேண்டாம் என்று கேரள முதல்வர் பினராயி விஜயன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மூத்த அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், மீட்புக் குழுவினர் உள்ளிட்டோருடனான அவர் அவசர ஆலோசனையை தொடர்ந்து கேரளா முதல்வர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கர்நாடக முதல்வர் சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியில் கடந்த இரு மாதங்களில் பால் விலை, சொத்து வரி மற்றும் பேருந்து கட்டணம் ஆகியவை உயர்த்தப்பட்டது. இதனால் பொதுமக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளன. இதேபோல் எஸ் சி எஸ் டி சிறப்பு உட்கூறு நிதியை அரசு நில திட்டங்களுக்கு பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதனிடையே வால்மீகி பழங்குடியினர் ஆணையகத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு கோடி முறைகேடு நடந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் பழங்குடியினர் நலத்துறையின் அமைச்சராக இருந்த நாகேந்திரா தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவரது வீட்டில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் நாகேந்திராவை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் முதல்வர் சித்தராமையாவின் மனைவி பார்வதிக்கு மைசூரில் மாற்று நிலம் ஒதுக்கிய விவகாரம் அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எதிராக தொடர் போராட்டத்தினை முன்னெடுத்துள்ள பாஜக, மஜத ஆகிய கட்சிகள் சித்தராமையா தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கோரி வருகின்றன. இத்துடன் நினைத்தே தமிழ் எஃப்எம்மின் இந்திய செய்திகள் நிறைவு பெறுகின்றன.